நல்ல மனுஷன், யாரா இருந்தாலும் பசி பத்னி இது வரைக்கும் நாங்க ஒரு ரூபாய் வாங்கி தோணல அவர் கையில. படம் ஒரு படம்னா விரும்பி பார்ப்போம், எவ்வளவு இருந்தாலும் எந்த படம் எங்க போட்டாலும் விரும்பி பார்ப்போம். என்னமோ ஜெயலலிதா அம்மா போல எம்ஜிஆர் போல அவர் நல்லதுதான் சேர்ந்தார் நாட்டுக்கு, மக்களுக்கு. யாரும் துரோகத்தை செய்யல. நான் யாருக்கும் வஞ்சனை பிள்ளை இன்னைக்கு நடுத்தேதான் எல்லா சொத்து சொகுது இருந்து பிள்ளைக்கு அப்ப இல்லாத அந்த அம்மாளுக்கே புருஷன் இல்லாத நான் நாஜானிமோ குடும்பத்துல இன்னைக்கு நல்லா தழைச்சி போட்டாங்க.
மைக் மேல தூக்கி.
என்ன இன்னைக்கு நல்லா தப்பி நிக்கிற வச்சு இன்னைக்கு சொத்து இருந்து சுகந்தம் இருந்து எல்லாமே இருந்து என்ன பிரயோஜனம்? அவர் இல்லாத போச்சே. அவர் இருந்தா ஒரு வழி நல்லதானேம்மா. மக்கள் யாருன்னா பார்த்து தர்மம் ஓட்டு போனா அனாதாபமா மனசார அந்த ஓட்டு போடுவாங்க தான் நாங்க நினைச்சோம். என்னவோ கட்சியை என்ன பேர் தான் தெரியும். அந்த அம்மாவுக்கு அனுதாபம் ஓட்டு வந்துச்சா இல்லையா, நல்லதா நடக்குதா இல்ல கெட்டதா நடக்குதுன்னு தெரியல ஐயா. நாங்க இது வரைக்கும் எதுவுமே மக்களையோ அவர் கையில நாங்க ஒரு ரூபாய் வாங்கி தரல. படம் பார்த்தா ஆசையா பார்ப்போம், எல்லாத்துலயும் வெற்றிகரமா நல்ல நடிப்பு நல்ல இது அந்த மாதிரி மான எம்ஜிஆரோட எம்ஜிஆர் உலகத்துக்கு எப்படி அழிச்சாரோ அந்த மாதிரி அவரு மக்களுக்காக அழிச்சு போன என்ன சொன்னாரு, யாருடா பணம் பணம் என்னடா பணத்தை பாத்தீங்க, அண்ணாக்கு அவரு சாவ செலவோட அண்ணாக்கு அவரு இல்லாத பொண்ணு. அது போல ஏழுமலையார் அவரு வேற யாருமே கிடையாது. அவர் இறந்தா இன்னைக்கு தர்மம் ஏழுமலையான் கோயில் அன்னதானம் போடுற போல இன்னைக்கு எல்லா மக்களும் துண்ணுது சாப்பாடு, எல்லாரும் அந்த இடத்துல பொழைக்கிறாங்க பூவித்து. இன்னைக்கு நல்லாதான் இருக்கிற ஜனங்க, யாரும் கெடுதல் எதுவோ. இனிமே அந்த அம்மா நல்லபடியா அந்த பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு வழி பண்ணி நல்லபடியா வாழ்ந்து அந்த குழந்தைங்க பேர் அவர் எடுத்தா பேரு பிள்ளைங்க எடுக்கணும்பா, அவ்வளவுதான்.
இப்போ அவங்க மகன் வந்து ஒரு தொகுதியில வந்து நின்று இருக்காரு.
நல்லபடியா இருக்கணும்.
அவர் அங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்க அண்ணா இப்ப வீட்டை ஓடுவான், போடுவாங்க, யாரும் விட மாட்டாங்க. அவருக்காக அவங்க பிள்ளைக்காக போடலனாலும் அவருக்காக போட்டே தீரணும். அந்த அம்மாளுக்காக போடலனாலும் அவருக்காக உழும். அந்த தொகுதியானா அந்த ஜெயிச்சே காட்டுவாரு. அவர் இல்லைன்னு நினைக்கலனாலும் அவர் கூட பக்கத்து வந்து பிள்ளைக்கு அந்த வெள்ளத்தை சேர்ந்து காட்டுவாரு. அந்த வருடம் ஜெயிக்கும். இங்கதான் இருப்போம் சாவத்திரி என் பேரு. அப்படி ஜெயிச்சா நல்ல முறையில நல்லா இருக்கும். அந்த வெற்றிகரமா அந்த வருடத்துல என்ன அவர் பிள்ளைக்கு அவர் பக்கத்தோண இருந்தா அந்த வருடத்துல அவர் ஜெயிக்கணும். அவ்வளவுதான் என்னோட முடிவு.
சரி, விஜயகாந்த் பத்தி இவ்வளவு பேசுறீங்கல்ல, வடிவேலு அவர் அவ்வளவு அசிங்க அசிங்கமா திட்டினார்ல, அதெல்லாம் நீங்க பாத்துருக்கீங்க?
அதெல்லாம் பார்த்துதான் அனுபவிச்சுட்டு இப்ப வந்து இப்ப திருப்பி அனுப்புறாரு. நல்லா சேர்த்தது யாரு? அவர் பேருனா நம்ம சோடா குடிச்ச மூத்தத்தை குடின்னு சொல்றாரு.
சிங்கமுத்து.
சிங்கமுத்தானே தான் சேர்த்தாரு அவனை. வடிவேலு யாருன்னு அருமுகம் தெரியுமா? அவர் சேர்த்தது கட்சியில யாருக்கு ஒலை வச்சா அவரு? வடிவேலு நல்லதை சேர்ந்தாரா? எல்லா மக்களுக்கு நல்லா கொடுத்துருப்பாரா இல்ல ஆதரிச்சிருப்பாரா? ஒண்ணும் கிடையாது. அவரே ஆப்பாடிச்சு சுண்ணாம்பு தட்டிட்டாரு. பாவம் சேர்த்துட்டு அந்த டே இப்படி வாடா அப்படி பொழிடா அப்படி நடிடா அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிட்டு பேரு அவருக்கே ஆப்பு வச்சாரு. அப்புறம் என்ன வடிவேலை பத்தி பேச சொல்றீங்க? சொல்லுங்க, ஒன்னே வேணாம்.
இல்ல, இந்த எலெக்ஷன்ல வடிவேலு எங்கேயுமே கூப்பிடலையே, பிரச்சாரத்துக்கே கூப்பிடல. எதனால?
அதெல்லாம் அந்த அந்த அம்மா அவர் இதுக்கே வரல, அப்புறம் இவரை ஏன் கூப்பிடுவாங்க? எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா வேட்டி துண்டு துண்டா போடுவாங்க, பயம், வெளியே வரல, அவ்வளவுதான்.
இல்லை அவரு
இன்னும் பொழந்துருவாங்கன்னு பயம், வேற என்ன பயம்?
இல்லைம்மா, அவர் திமுக ஆதரவாக பேசுவார்.
அவர் பேசும் போட்டான்,
ஆனால் அவங்களுக்கு பிரச்சாரத்துக்கே போலியே அவரு.
அவர் தான் போகலன்னா என்ன பண்ணுவாங்க? பயம், எங்க பீஸ் பீஸா கைட்டுவாங்கன்னு ஒரு பயம். நான் எங்க நேரம் போட்டோம், எங்க அப்பா ஒரு பிள்ளைக்கு துணையா இருந்து அவர் ஒரு வருஷத்துல ஜெயிச்சு வச்சு நாலு பேருக்கு இந்த தோக்கா தள்ளுக்கு மொதல் ஒரு அந்த அம்மா பேச்சை கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த நிலைமை கிடையாது. கேப்பார் பேச்சை கேட்டு அந்த அம்மால விரோதம் பண்ண தொட்டு அந்த நிலைமை இருக்கும். நான் இல்லைன்னா எப்போ எம்ஜிஆர் போல ரெண்டாவது கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொன்ன பேர் எடுத்து வந்திருப்பார் அவர். தெரியாத போயிட்டார், அவ்வளவுதான். கேப்பார் பேச்சை கேட்டு அவர் ஒரு இதுவா பேசதான் அந்த அம்மாளுக்கு மனசு கஷ்டம் விலகிட்டாங்க, அவ்வளவுதான். வேற
உங்களுக்கு எப்படி அவர் இவ்வளவு பிடிச்சிருக்கு? அவர் வில்லன் உங்களுக்கு ஏன்
எனக்கு ரொம்ப பிடிக்கும் எம்ஜிஆரும் எனக்கு பிடிக்கும், ஜெயலலிதா அம்மா பிடிக்கிறது பாரு ரெட்டால எனக்கு அவங்க தான் பிடிக்கும். நல்ல படம் நல்லா பார்ப்பான், அந்த நடிப்பு, வசனம், பேசுறது, குடும்பத்துல எப்படி இருக்கிறது, ஏதா வரணும், எப்படி வாழணும், இதெல்லாம் கற்றுக் கொடுத்தவர் எம்ஜிஆர் ஆகட்டும் ஜெயலலிதா அம்மா ஆகட்டும். பணத்துக்கு நம்ம இது வரைக்கும் நாங்கள் யார்கிட்டயும் ஒரு ரூபாய் சொல்ல. ஆடுதோட்டில் இருந்தோம் குடும்பம், சின்ன சின்ன குழந்தைங்க பசங்க, ஐம்பது கிலோ அரிசி கொடுத்தாரு ஆட்சியில நின்ன பேரு. ஒரு வேஷ்டி ஒரு புடவை கொடுத்தாரு, தோல்ல கொடுத்து கூலிக்காரனை தூக்கி அமிச்சாரு. அதுதான் நான் வாங்கினேன். ஜெயலலிதா அம்மா ஆட்சியில உட்கார சொல்ல கூப்பன் இல்லைன்னு எழுதி போட்டேன் பீச்சு கோர்ட்ல. அங்க போய் எழுதி போட்டோம்னா அந்த அம்மா உடனே எனக்கு கூப்பன் கொடுத்தாங்க. இதுதான் நான் ரெண்டு பேருக்கு நான் வாங்கினது. வேற எதுவுமே இது வரைக்கும் நான் ஒரு ரூபாய் கையினோ எனக்கு பத்து ரூபா கொடுங்க, ரேஷன்லையோ அங்கேயோ ஒன்று எதுவும் போய் நான் ஒரு ரூபாய் வாங்கி தந்தது கிடையாது. என் பொண்ணு கூப்பன்லேருந்து கூட பேர் எடுத்துட்டாங்க, கூப்பனும் கிடையாது. ஒரே ஒரு ஆதார் அட்டை வச்சுக்கிறேன். என் உயிர் செத்தா பூக்கல்ல பூ கட்டுறேன். கை உடஞ்சி கூட நானே ஒழிச்சு நானே தான் தோன்றேன். எனக்கு யாரும் ஒரு ரூபாய் கொடுக்க ஆள் கிடையாது.
என்ன சொல்றேன்னா, நான் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் வந்து சிங்கமுத்து வந்து ஏமாத்திட்டு போயிட்டாரு.
அதெல்லாம் அதெல்லாம் தான் அதெல்லாம் இவர் ஏமாத்திருப்பாரு, அவர் ஏன் ஏமாத்துற? சிங்கமுத்து பங்கமுத்து இப்பதான் கொத்து
ஏமா உங்களுக்கு வடிவேலு பிடிக்காதா?
பிடிக்கலப்பா
ஏன்
ஏமா, எதனால?
எனக்கு. எதுக்கு நான் எந்த அவர் ஜெயலலிதா சாவுக்கு வந்தாரா சொல்லுங்க? ஆயிரம் துரோகியா இருக்கட்டும், கொலைக்காரனா கூட நம்பிடலாம், ஆனா துரோகியம் மட்டும் நம்ப கூடாது இந்த நாள்ல. நன்றிங்க. நீ பச்சை தண்ணி மொண்டு கொடுத்த நான் குடிச்சேன்ப்பா, தாகத்துக்கு உன் வீட்டு ஏறி வந்தேன். நீ ஒரு கிளாஸ் தண்ணி மொண்டு குடிச்ச நான் குடிச்சேன்னா அது நினைக்கணும், அதுதான் மனிதன். என்ன சொல்ற? அப்படிலாம் நம்ம சேர்த்து இன்னைக்கு நம்ம பெரிய பேரு பதவி வாங்கணுமே, இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சாதான் அந்த கடவுள் நம்ம பக்கம் இருப்பாரு. அவன் என்ன பா, நானே தானே பெருசாவினேன், நானே தான் நடிச்சேன், நானே தான் உயர்ந்தேன், நான் தானே பணக்காரன்னு சொல்லக்கூடாது. நான் எட்டாந்து யாரு உன்னை வழி காட்டினாங்க அவங்கள தெய்வமா மணிங்க, அதுதான் குரு.
ஆனா இப்போ அம்மா அவர்கள் வந்து நம்மளை விட்டு போய் ஒரு நாலு வருஷம் மேல ஆயிடுச்சு, நாலஞ்சு வருஷம் ஆக போகுது. இன்னுமே உங்களுக்கு வந்து வடிவேலு வரலன்றது உங்களுக்கு இன்னும் அந்த தாக்கம் இருக்கா?
நாங்கெல்லாம் படம் ஒன்றும் போய் எதுவும் பார்க்கறது கிடையாது.
என்னைக்கு இந்த துரோகம் நம்மளே பார்க்காத ஆளுக்கு இவரையும் பார்க்காத ஆளுக்கு அப்புறம் என்னத்துக்கு அவரு எங்களை நான் சோறா போட போறாரு, இல்ல கஷ்டத்துக்கு நசுக்கு பணமா அனுப்ப போறாரு? எங்களுக்கு எதுவுமே வேணாம், போதும். புண்ணியமான மூணு புண்ணியமான போயாச்சு. அவரும் கலைஞரும் ஒன்றும் எங்களை கவலை வைக்கல. வேசார்பள்ளியில் வீடு கொடுத்தாரு, எல்லா இடத்தும் மக்களை காப்பாற்றணும். அவரும் எங்களை துரோகம் பண்ணல. பர ஜாதி குறை ஜாதி அந்த ஜாதி இந்த ஜாதின்னு ஒதுக்கி வைக்கல. எல்லாருக்கும் வீடு கொடுத்தாரு. எல்லாரும் ஒரு முறைக்கு மூணு முறை ஒரு கொடுத்தாரு. அவரும் எங்களை கை விடல. எல்லாருக்கும் நல்ல விதம் சேர்ந்தார் கருணாநிதி.
அதனாலதான்.